Chemmani மனித புதைகுழி மற்றும் கிருசாந்தி கொலை வழக்கை இணைப்பது தொடர்பில் சட்டத்தரணி கருத்து. மண்டைதீவில் மைதானம் அமைக்கும் பகுதியில் மனித எச்சங்கள் இல்லை என்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் தெரிவிப்பு. ஜனாதிபதி தையிட்டி விகாராதிபதியிடம் ஆசி பெற்றமை ஆக்கிரமிப்பாளர்களை உற்சாகப்படுத்தியுள்ளது. கஜேந்திரன் குற்றச்சாட்டு. ரவிராஜ் கொலை சந்தேக நபர் மெத்தனிய ஐஸ் போதை வழக்கில் மீண்டும் கைது. ஹரிணி பிரதமர் பதவியிலிருந்து நீக்கப்படுவாரா? டில்வின் சில்வா விளக்கம். ஆசிரிய நிரந்தர நியமனம் கோரி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். வடக்கு கிழக்கின் காணி பிரச்சினைக்கு ஐநா கொண்டு வரவுள்ள விசேட திட்டம். யாழ் மக்களிடம் பணிப்பாளர் வைத்தியர் கேதீஸ்வரன் விடுத்துள்ள கோரிக்கை. ரணில் மற்றும் கோட்டாவுக்கு எதிரான மனுவை விசாரணை செய்ய அனுமதி. வெளிப்புற தலையீட்டை இலங்கை நிராகரிக்கிறது. ஜெனீவாவில் விஜித ஹேரத். இலங்கையில் மீண்டும் ஒரு பாதாள உலகம் உருவாக வாய்ப்பில்லை, அமைச்சர் உறுதி.
தொடர்வது விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழி வழக்கு மற்றும் கிருசாந்தி கொலை வழக்கு ஆகிய இரண்டையும் இணைப்பதாக இருந்தால் மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு விண்ணப்பத்தை செய்வதன் மூலம் கட்டளையை பெற்றுக்கொண்டு இணைக்கக்கூடியதாக இருக்கும் என சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார்.
செம்மணி மனித புதைகுழி வழக்கு மற்றும் கிருசாந்தி குமாரசுவாமி கொலை வழக்கை இணைப்பது தொடர்பாக ஊடகங்களின் கேள்விக்கு பதில் வழங்கிய போது சட்டத்தரணி இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், கடந்த வழக்கு தவணையின் போது அவ்வாறான கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. ஆனால் அவ்வாறு செய்வதற்கான நியாயாதிக்கம் நீதவான் மன்றத்துக்கு கிடையாது. செம்மணி மனித புதைகுழி வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெறுகிறது. கிருசாந்தியின் கொலை வழக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெறுகிறது. இரண்டையும் இணைப்பதாக இருந்தால் மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு விண்ணப்பத்தை செய்வதன் மூலம் அதற்கான கட்டளையை பெற்றுக்கொண்டு இணைக்கக்கூடியதாக இருக்கும். நீதவான் நீதிமன்றத்துக்கு இரண்டு வழக்குகளை இணைப்பது சம்பந்தமான அதிகாரம் கிடையாது. இதுவரை அதற்கான முயற்சிகள் செய்யப்படவில்லை. நாங்கள் இந்த அகழ்வு பணிகளின் முடிவின் போது அது சம்பந்தமாக தீர்மானிப்போம். அந்த நிலை ஏற்படுமாக இருந்தால் அது செய்யப்படும் என தெரிவித்தார்.
மண்டைதீவு சர்வதேச துடுப்பாட்ட மைதானம் அமைக்கப்படும் போது குறித்த பகுதியில் சந்தேகத்துக்கிடமான மனித எச்சங்களோ மனித எலும்புக்கூடுகளோ இல்லை என்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் சட்டத்தரணி ஜெகநாதன் தற்பரன் தெரிவித்துள்ளார்.
சமகால நிலைமைகள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்தார். காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் வட பிராந்தியத்தில் தனது செயற்பாடுகளை ஆரம்பிக்கும் போது மண்டைதீவு மனித புதைகுழி தொடர்பாக கிடைத்த முறைப்பாட்டுக்கமைய போலீசாருக்கும் தகவல் கொடுக்கப்பட்டு காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் குறித்த பகுதிக்கு விஜயம் செய்தது. குறித்த பகுதி சந்தேகத்துக்கிடமாக இருக்கின்றபடியால் அதனை துரிதமாக அகழ்வாராய்ச்சி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டிலேயே நாம் விடுத்திருந்தோம். அந்த விடயம் பொருளாதார சிக்கல் கொரோனாவுக்கு பிறகு தற்போது தலை தூக்கியிருக்கிறது. மண்டைதீவில் சர்வதேச துடுப்பாட்ட மைதானம் அமைக்கப்பட இருக்கின்ற நிலையில் அந்த இடத்தில் அது திறக்கப்படுகின்றதோ அல்லது என்ற அச்ச சூழ்நிலை காணப்படுகிறது. இதன் காரணமாக குறித்த விவகாரம் மேற்கிளம்பியுள்ளது. இந்த விடய பரப்புகளில் எங்கள் கரிசனை அதிகமாக இருக்கும். மைதானம் அமைக்கப்படுவதாக இருந்தால் சந்தேகத்துக்கிடமான மனித எச்சங்களோ மனித எலும்புக்கூடுகளோ இல்லை என்கின்ற உறுதிப்பாடு இருக்க வேண்டும் என்பது எமக்கு நிலைப்பாடு. அதன் பின்னரே அந்த மைதானம் அமைக்கப்பட வேண்டும். அந்த பகுதி அந்த இடத்தில் இறுக்கமாக இருந்தால் சம்பந்தப்பட்ட வழக்கு வரும்போது காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் அதனை முன்வைக்கும் என தெரிவித்துள்ளார்.
பாட்டாளிகளின் பிள்ளை என கூறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சட்டவிரோத தையிட்டி விகாராதிபதியிடம் ஆசி பெற்றமை சட்டவிரோத தையிட்டி ஆக்கிரமிப்பாளர்களை உற்சாகப்படுத்தியுள்ளது என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள தேசவிகாரை அகற்றக் கோரி நேற்றைய தினம் பௌர்ணமி நாளில் நடந்த போராட்டத்தில் கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், பௌர்ணமி நாளில் தையிட்டியில் சட்டவிரோதமாக விகாரை அமைத்த ஆக்கிரமிப்பாளர்கள் மிகவும் உற்சாகமாக ஒலிபெருக்கி மூலமாக பிரித் ஓதுதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஒலிபெருக்கி மூலம் பிரித் ஓதுவதனை தவிர்த்து செயற்பட்டவர்கள் தற்போது மீளவும் உற்சாகமாக ஆரம்பித்துள்ளார்கள். இலங்கை தமிழரசு கட்சியின் அனுர அரசுக்கு ஆதரவான செயற்பாடுகளும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சட்டவிரோத தையிட்டி தேசவிகாராதிபதியிடம் ஆசி பெற்றமையும் ஆக்கிரமிப்பாளர்களை உற்சாகப்படுத்தியுள்ளது. இனப்படுகொலையின் பங்காளியும் தற்போதைய ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க கடந்த முதலாம் திகதி மயிலிட்டிக்கு அடிக்கல் நாட்ட வந்தபோது மயிலிட்டி துறைமுகத்துக்கு மீறி ஆக்கிரமிப்பை இலக்காக கொண்டு அபிவிருத்தி என்னும் போர்வையில் அடிக்கல் நாட்ட வந்த பாட்டாளியின் பிள்ளை அனுரவை நோக்கி தையிட்டி காணி உரிமையாளர்கள் தமது காணிகள் விடுவிக்கப்படல் வேண்டுமென வலியுறுத்தி மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்துக்கு திரும்பும் சந்திக்கு அருகில் அமைதி பலியில் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அந்த போராட்டக்காரர்களை ஏழைகளின் நண்பன், பாட்டாளிகளின் பிள்ளை என்று கூறிக்கொள்ளும் ஜனாதிபதி அனுரவின் கீழுள்ள போலீசார்கள் அடித்து விரட்டினார்கள். அந்த சம்பவத்தை பார்த்து அந்த போலீசாருக்கு பல்லளித்தவாறு அதே வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் இலங்கை தமிழரசு கட்சியின் தவிசாளர் சுகிதன் அனுரவுக்கு வரவேற்பளிக்க சென்றிருந்தார். இவருடன் தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாணம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் சென்று பல்லளித்துக் கொண்டிருந்தார்கள். இதன் தொடர்ச்சியாக அன்றைய தினம் மண்டைதீவில் இடம்பெற்ற சர்வதேச மைதானத்துக்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்வு சட்டவிரோதமான காணி அபகரிப்பில் ஈடுபட்டுள்ள குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட விகாராதிபதியை அழைத்து அவரிடம் ஆசி பெற்றார் பாட்டாளிகளின் பிள்ளையான ஜனாதிபதி அனுரகுமார. இந்த செயற்பாடுகள் தையிட்டியில் மக்கள் காணிகள் சட்டவிரோத விகாரை அமைத்த ஆக்கிரமிப்பாளர்களை உற்சாகப்படுத்தியுள்ளது. மக்களே சிந்தியுங்கள், இந்த துரோகங்களுக்கு எதிராக நாம் போராடுவதே விடுதலைக்கான ஒரே வழி என தெரிவித்துள்ளார்.
மெத்தனிய ஐஸ் போதை ரசாயனங்கள் புதைக்கப்பட்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட மொட்டு கட்சியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் விராஜ் மனம்பேரி ரவிராஜ் கொலையில் கைது செய்யப்பட்டவர் என போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த இரண்டு கொள்கலன்களிலும் பொருட்களை புதைத்ததில் ஈடுபட்ட மொட்டு கட்சியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் பியல் சேனாதீரவை நேற்று முன்தினம் மதியம் மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர். அவரது சகோதரர் விராஜ் மனம்பேரி கைது செய்வதற்கான நடவடிக்கை நேற்றைய தினம் முன் மேற்கொள்ளப்பட்டது. அவர் இலங்கை போலீஸ் துறையில் பணியாற்றிய அதிகாரி என்றும் கூறப்படுகிறது. நரகன்பட்டியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர் ரவிராஜ் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் சந்தேகத்தின் பேரில் அவர் அப்போது கைது செய்யப்பட்டார். அந்த நேரத்தில் அவர் பிரபுக்கள் பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றியுள்ளார். பின்னர் அவர் விடுவிக்கப்பட்டதாகவும் போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சந்தேக நபர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் அமைச்சர்கள் பலரும் மிகவும் நெருக்கமாக தொடர்புடைய ஒருவர் எனவும் சில அரசியல்வாதிகள் ஒருங்கிணைப்பு செயலாளராகவும் செயல்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. ஜனநாயக கும்பலில் இவர் ஈடுபட்டதாகவும் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இலங்கை பொதுஜன பெரமுனவின் பிரதேச சபை உறுப்பினராக பணியாற்றி தற்போது மர வியாபாரியாக காட்டிக்கொள்ளும் நபரான பியால் சேனாதீர மற்றும் மெரவர உள்ளூராட்சி தேர்தலில் இலங்கை பொதுஜன பெரமுனவிலிருந்து அங்குணகுலபெலச பிரதேச சபைக்காக போட்டியிட்ட அவரது சகோதரர் விராஜ் மனம்பேரி ஆகியோர் இரண்டு கொள்கலன்களையும் தங்கள் இடத்திலிருந்து அகற்றியதாக விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது.
பிரதமர் ஹருணி அமரசூரிய பிரதமர் பதவியிலிருந்து நீக்கப்பட மாட்டார் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
பிரதமர் பதவியிலிருந்து ஹருணி அமரசூரிய நீக்கப்பட உள்ளதாக வெளியாகும் தகவல்களில் உண்மையில்லை என அவர் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியின் நீண்ட காலமாக அடிப்படையற்ற பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகளினால் அடிப்படையற்ற வகையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் பிரச்சாரங்களில் எவ்வித உண்மையும் கிடையாது என அவர் சுட்டிக்காட்டினார். முன்னதாக கருணியின் அமைச்சு பதவிகள் பறிக்கப்படும் எனவும் பிரதமர் பதவியிலிருந்து நீக்கப்படுவார் எனவும் செய்யப்படும் பிரச்சாரங்களில் உண்மையில்லை என அவர் உறுதியாக தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்க்கட்சிகள் காணும் கனவுகளை அவர்கள் நியமாக்க இவ்வாறான போலி தகவல்களை சமூகத்தில் பரப்பி வருவதாக ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாமல் ராஜபக்ச தான் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார் என்பதை அனுர அரசாங்கம் நன்கு அறிந்துள்ளது. அதனால் தான் போதைப்பொருள் வர்த்தகர்களுடன் ராஜபக்சக்களை தொடர்புபடுத்தி பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றது என பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி தெரிவித்துள்ளார்.
எமது அரசாங்கத்துக்கு அறுபத்தொன்பது லட்சம் பேர் வாக்களித்தார்கள். அவர்களுள் போதைப் பொருள் வர்த்தகர்கள், தவறான தொழில்களில் ஈடுபடுபவர்கள் என பலர் இருக்க முடியும். அவர்களுடைய தனிப்பட்ட செயற்பாடுகளுக்கும் கட்சிக்கும் தொடர்பு கிடையாது. ஐஸ் போதைப் பொருள் வர்த்தகர்களோடு நாமல் ராஜபக்சவை தொடர்புபடுத்தி பிரதியமைச்சர் சுனில் வட்டகல கருத்து தெரிவிக்கிறார். குறித்த சந்தேக நபர் அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபடும் போது நாமல் ராஜபக்சவோடு இணைந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டார். அவ்வளவே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாமல் ராஜபக்ச ஜனாதிபதியாவார் என்பதை இந்த அரசு நன்கு அறிந்துள்ளது. இதனால் தான் ராஜபக்சகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது என அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
மட்டக்களப்பில் பாடசாலைகளில் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக பணியாற்றி வரும் பட்டதாரிகள் ஆசிரியர் நிரந்தர நியமனம் கோரி இன்று காந்தி பூங்கா முன் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பட்டதாரிகளான அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் ஒன்றியம் இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருந்தது. இதனையடுத்து இன்று காலை ஒன்பது மணியளவில் காந்தி பூங்காவில் ஒன்று திரண்ட நூற்றுக்கணக்கான பட்டதாரிகள், பட்டம் பெற்ற எங்களை ஏன் மட்டமாக நடத்துகிறீர்கள்? பயிற்சி பரீட்சை மட்டும்தான் தகுதியா? நாங்கள் கற்பித்து பெறுபேறு வரவில்லையா? ஒரே பணி, ஒரே அங்கீகாரம், ஆசிரியர் நியமனம் வேண்டும். எங்கள் உழைப்பை மதியுங்கள், உரிமையை வழங்குங்கள். அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் அல்ல, ஆசிரியர்களாகவே அங்கீகரிக்கவும். எங்கள் விடயத்தில் இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதியை பெற்று தருமா அரசு? எங்களுக்கு ஆசிரியர் நிரந்தர நியமனத்தை வழங்குங்கள் போன்ற பல்வேறு சுலோகங்களை ஏந்தியவாறு சுமார் ஒரு மணி நேரம் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் அங்கிருந்து வெளியேறிச் சென்றுள்ளனர்.
பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கையின் போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நீண்ட காலமாக நிலவி வரும் காணி பிரச்சினைகளை தீர்க்க ஐக்கிய நாடுகள் சபை ஒரு புதிய திட்டத்தை தொடங்க உள்ளது.
இதன்படி ஐநா வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் அண்ட்ரே பிரான்ச் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செய்தியில் இதனை தெரிவித்துள்ளார். விவசாய அமைச்சகத்தின் கீழ் உள்ள அரச நிறுவனங்களுடன் நாங்கள் உற்பத்தி ரீதியான கலந்துரையாடல்களில் ஈடுபட்டுள்ளோம். அவற்றை இறுதி செய்து வருகிறோம். அடுத்த சில மாதங்களில் இந்த திட்டத்தை தொடங்குவோம் என நம்புகின்றோம் என ஐநா வதிவிட ஒருங்கிணைப்பாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். போரின் போதும் அதற்கு பின்னரும் இந்த இரண்டு மாகாணங்களிலும் மீள்குடியேற்றம் மற்றும் வாழ்வாதார திட்டங்களில் ஐக்கிய நாடுகள் சபையின் நீண்டகால ஈடுபாட்டை கருத்தில் கொண்டு தேசமடைந்த நில ஆவணங்கள், இடம்பெயர்வு உரிமையாளர்களின் மரணம் மற்றும் அகதிகள் திரும்புதல் ஆகியவற்றால் எழும் நில பிரச்சினைகள் தீர்ப்பதில் அரசாங்கத்துக்கு உதவ அவர்கள் முன்வந்துள்ளனர். இது தொடர்பாக ஐநா அலுவலகம் முந்தைய அரசாங்கத்துடன் கலந்துரையாடல்களை நடத்தியது. அந்த கலந்துரையாடல்களின் விளைவாக முந்தைய அரசாங்கம் பாரம்பரிய நில உறுதிகளை விநியோகிக்கும் திட்டத்தை தொடங்கியது என மார்க் அண்ட்ரே விளக்கியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் இந்த திட்டத்துக்கு ஹிமிகாமா என்று பெயரிடப்பட்டுள்ளது. கடுமையான நிபந்தனைகளின் கீழ் நில உறுதிகளை விநியோகிக்கின்றது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த இரண்டு மாகாணங்களிலும் நில சீர்திருத்த செயல்பாட்டில் ஐநா அலுவலகம் நில உரிமை சான்றிதழ்களை வழங்குவதிலும் தனியார் நிலங்களை வர்த்தமானியிலிருந்து நீக்குவதிலும் அரசாங்கத்துக்கு உதவ செயல்படும் என பிரான்ச் தெரிவித்துள்ளார். மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான இந்த திட்டம் இரண்டு மாகாணங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்டங்களில் இரண்டு வருட காலப்பகுதியில் செயல்படுத்தப்பட உள்ளது. அரசாங்கம் நான்கு சதவீத நிலங்களை வர்த்தமானியிலிருந்து நீக்குவதற்கு கொள்கை அளவில் ஒப்புக்கொண்டுள்ளது. மேலும் வனவிலங்குத்துறை மற்றும் வன பாதுகாப்பு துறையின் கீழ் உள்ள நிலங்களை வர்த்தமானியிலிருந்து நீக்குவதற்கு ஐக்கிய நாடுகள் சபை உதவும் என அவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் மீண்டும் ஒரு பாதாள உலகம் உருவாகுவதற்கு வாய்ப்பில்லை, ஏனென்றால் இப்போது அந்த ஊழல் அரசியல் காலம் முடிந்துவிட்டது என பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார்.
ஹட்டனில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். பாதாள உலகம் தனித்தனியாக செயற்படவில்லை. பாதாள உலகம் அரசியலால் வளர்க்கப்பட்டது. பின்னர் நெருக்கடி வந்த போது அவர்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிடும் சூழ்நிலையாக மாறியுள்ளது. பாதாள உலகம் இலங்கைக்குள் மட்டுமல்ல, வெளியேயும் இயங்கி வருகிறது. இப்போது அதை நாங்கள் ஒழித்து வருகிறோம். ஒவ்வொன்றாக அதை சுத்தம் செய்வோம். எதிர்வரும் காலங்களில் நாட்டு மக்கள் இதை தெளிவாக காண முடியும் என நினைக்கின்றேன். இப்போது பாதாள உலகத்துக்கு மன்னிப்பு இல்லை. எனவே பாதாள உலகத்தை சுத்தம் செய்வது நிச்சயமாக முன்னெடுக்கப்படும். இப்போது பாதாள உலகம் இலங்கைக்குள் மட்டுமே செயல்படும் ஒன்றல்ல என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியும். பாதாள உலகம் இலங்கையை சர்வதேச மட்டத்துக்கு கொண்டு சென்றுள்ளது. பின்னர் அந்த அளவுக்கு பாதாள உலகத்துக்கு யார் உணவளித்தனர்? இந்த அரசாங்கம் இல்லையெனில் பாதாள உலகத்துக்கு என்ன நடக்கும்? நாடு அழிக்கப்பட்டுவிடும். பாதுகாப்பு தொடர்பான முடிவுகளை எடுக்கிறோம். பொது போக்குவரத்துக்கு நிலையான பேருந்துகள் பயன்படுத்தப்படும் ஒரு நிலையை அடைந்து விட்டோம். அந்த நடவடிக்கைகளை நாம் முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். இதனால் தான் எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக தவறான பாதையில் சென்ற ஒரு நாட்டை இரண்டு நாட்களில் சரியான பாதைக்குள் கொண்டு வருவது எளிதான காரியமல்ல. நாங்கள் நிச்சயமாக மாற்றுவோம், ஒரு மாற்றத்தை உருவாக்குவோம் என தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்டத்தில் பருவமழை காலம் ஆரம்பிக்க இருப்பதால் டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டியுள்ளதாக பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்டத்திலே தற்போது டெங்கு நோயின் பரம்பல் கட்டுப்பாட்டிலே இருக்கின்றது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு நோயாளர்கள் டெங்கு நோயினாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே டெங்கு நோயினாலே எந்த ஒரு இறப்பும் பதிவு செய்யப்படவில்லை. இருப்பினும் தற்போது யாழ்ப்பாண மாவட்டத்திலே பருவ பெய்ச்சி மழை பெய்ய ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கு பின்னர் இந்த டெங்கு நோயின் பரம்பல் தீவிரமாக பரவ வாய்ப்பிருக்கின்றது. எனவே இந்த காலப்பகுதியிலே டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே மாவட்ட மட்டத்திலே இந்த டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை ஒருங்கிணைக்கின்ற நோக்கிலே மாவட்ட மட்ட டெங்கு தடுப்பு குழு கூட்டம் அரசாங்க அதிபர் தலைமையிலே கடந்த செப்டம்பர் நான்காம் தேதி இடம்பெற்றது. இதற்கு அடுத்த கட்டமாக பிரதேச மட்டத்திலே பிரதேச செயலாளர்கள் மட்டத்திலே பிரதேச டெங்கு கட்டுப்பாட்டு குழு கூட்டங்களும், கிராம சேவையாளர் தலைமையிலே கிராம மட்ட டெங்கு கட்டுப்பாட்டு குழு கூட்டங்களும் எதிர்வரும் செப்டம்பர் எட்டாம் தேதி முதல் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்கான இந்த வாரத்திலே இடம்பெற இருக்கின்றது. இதற்கு அடுத்த கட்டமாக பொதுமக்கள் மத்தியிலே இந்த டெங்கு நோய் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே எதிர்வரும் செப்டம்பர் பதினான்காம் தேதி யாழ்ப்பாண மாவட்டத்திலே சகல வணக்கத்தலங்களிலும் இந்த பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன.
அதே போன்று எதிர்வரும் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை யாழ் மாவட்டத்தில் உள்ள சகல அரச நிறுவனங்களிலும் டெங்கு விழிப்புணர்வு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. அதே போன்று எதிர்வரும் செப்டம்பர் பதினாறு பதினேழாம் தேதிகளிலே யாழ் மாவட்டத்தில் உள்ள சகல பாடசாலைகளிலும் இந்த டெங்கு விழிப்புணர்வு நிகழ்வுகளை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இதனைத் தொடர்ந்து யாழ் மாவட்டத்திலே எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் நான்காம் தேதி வரையிலான மூன்று தினங்களையும் விசேட டெங்கு கட்டுப்பாட்டு திர தினங்களாக அரசாங்க அதிபராலே பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த காலப்பகுதியிலே சகல வீடுகள், வேலைத்தலங்கள், கல்வி நிறுவனங்கள், வர்த்தக நிலையங்கள், பொது இடங்களிலே சிரமதான அடிப்படையிலே டெங்கு நோயை உற்பத்தியாகின்ற இடங்களை ஒழிக்கின்ற சிரமதான பணி இடம்பெற வேண்டும். இந்த காலப்பகுதியிலே சுகாதார வைத்திய அதிகாரிகளின் ஏற்பாட்டிலே மேற்பார்வை குழுக்கள் உங்களது வீடுகள், வேலைத்தலங்கள், கல்வி நிறுவனங்கள், வர்த்தக நிலையங்களை பார்வையிட இருக்கின்றார்கள். இந்த குழுக்களிலே சுகாதார திணைக்கள உத்தியோகத்தர்களோடு இணைந்து பிரதேச செயலக உள்ளூராட்சி மன்ற உத்தியோகத்தர்களும் போலீஸ் திணைக்கள உத்தியோகத்தர்களும் இந்த குழுக்களிலே இணைந்து மேற்பார்வையிலே ஈடுபட இருக்கின்றார்கள். நாங்கள் வினயமாக அன்பான பொதுமக்களை கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் வீடுகளை சுற்றி பாருங்கள். உங்களுடைய வீட்டு வளவினை சுற்றி பார்த்து, உங்களோட வேலைத்தலங்களை பார்த்து அங்கே டெங்கு நோய் உற்பத்தியாகக்கூடிய நுளம்புகளை உற்பத்தியாகக்கூடிய இடங்கள் இருந்தால் அவற்றை அழித்து இந்த டெங்கு நோயை கட்டுப்படுத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சட்டப்படி வேலை செய்யும் போராட்டம் வேலை நிறுத்தமாக தீவிரப்படுத்தப்படும் என இலங்கை மின்சார சபையின் சுதந்திர ஊழியர் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இலங்கை மின்சார சபையை நான்கு பகுதிகளாக பிரிப்பதற்கு எதிராக சமீபத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த தொழிற்சங்க போராட்டத்தின் முதல் கட்டம் இந்த மாதம் பதினைந்தாம் தேதி வரை செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இது தொடர்பாக அரசாங்கத்திடமிருந்து எந்த நேர்மறையான பதிலும் கிடைக்கப்படவில்லை என்றால் சட்டப்படி வேலை செய்யும் போராட்டம் வேலை நிறுத்தமாக தீவிரப்படுத்தப்படும் என இலங்கை மின்சார சபையின் சுதந்திர ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பிரபாத் பிரியந்தா தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபை அடுத்த கட்டண திருத்தத்துக்கான தனது முன்மொழிவை சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கை மற்றும் தொடர்ச்சியான மறுசீரமைப்பு செயல்முறைகளுக்கு மத்தியில் சபை இந்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. அந்த வகையில் கடந்த வாரம் இலங்கை பொது பயன்பாட்டு ஆணையத்திடம் இந்த முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த முன்மொழிவை மின்சார சபையின் உயரதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இந்த வாரம் குறித்த முன்மொழிவை வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தகவல்களின்படி இலங்கை மின்சார சபை ஆறு தசம் எட்டு வீத மின்கட்டண அதிகரிப்பை கோரியுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தை குறைப்பதற்கான முறையான திட்டத்தை வகுக்காததால் மக்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்க கோரி முன்னாள் ஜனாதிபதிகளான கோட்டபய ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட பல்தரப்பினருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுவை விசாரிக்க உச்ச நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியுள்ளது.
சுற்றுச்சூழல் நீதி மையத்தால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு இன்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஜனக டி சில்வா, சோபித ராஜகருண மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மனுதாரர் சார்பில் சட்டத்தரணி ரவீந்திரநாத் தாபரே முன்னிலையானார். நீதிமன்றத்தில் ஆதாரங்களை சமர்ப்பித்த அவர் காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் சூழ்நிலைகளை தீர்க்க அரசாங்கங்கள் முறையான திட்டங்களை செயல்படுத்த தவறியதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாக சுட்டிக்காட்டினார். வெள்ளம், வறட்சி, நிலச்சரிவு உள்ளிட்ட சுற்றுச்சூழல் மாற்றங்களால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் விளைவாக அவர்கள் உயிரிழப்பு, வாழ்விட இழப்பு மற்றும் வேலை இழப்பு உள்ளிட்ட பேரழிவுகளை எதிர்கொள்ள வேண்டியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இத்தகைய காலநிலை மாற்றங்களை சமாளிக்க தேவையான திட்டங்களை தயாரிக்க பொறுப்பான தரப்பினர் தவறியதால் பொதுமக்களை இத்தகைய துரதிருஷ்டவசமான சூழ்நிலைகள் எதிர்கொள்ள நேரிட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் பேரழிவுகளை தடுக்க அரசாங்கம் பல்வேறு சர்வதேச மரபுகளில் நுழைந்துள்ளது என்பதை சுட்டிக்காட்டிய வழக்கறிஞர், காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் பேரழிவுகளை குறைக்க நாட்டில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த அரசாங்கம் கடமைப்பட்டுள்ளது என்பதை சுட்டிக்காட்டினார். இருப்பினும் சர்வதேச மரபுகள் மூலம் எட்டப்பட்ட ஒப்பந்தங்களின்படி அரசாங்கம் செயல்பட தவறிவிட்டது என சட்டத்தரணி குறிப்பிட்டார். இது பொதுமக்களின் அடிப்படை மனித உரிமைகளை மீறும் செயல் என தீர்ப்பளிக்குமாறு மனுதாரரின் சட்டத்தரணி நீதிமன்றத்தை கோரினார். முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்டு மனுவுக்கு ஏதேனும் ஆட்சேபனைகள் தாக்கல் செய்ய பிரதிவாதிகளுக்கு கால அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மனு மீதான விசாரணை மார்ச் பதிமூன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
மனித உரிமை மீறல்களை விசாரிப்பதற்கான எந்தவொரு வெளிப்புற தலையீடு அல்லது வழிமுறைகளையும் இலங்கை நிராகரிப்பதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இன்று தெரிவித்தார்.
ஜெனீவாவில் நடைபெறும் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரின் போது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர்ஸ்தானிகர் வோல்கர் ட்ரக் இலங்கை குறித்து தமது அறிக்கையை முன்வைத்தார். அந்த அறிக்கைக்கு இலங்கை அரசாங்கம் சார்பில் பதில் வழங்கிய வெளிவிவகார அமைச்சர், உள்நாட்டு பொறிமுறையினூடாக மாத்திரமே பொறுப்புக்கூறல் செயல்முறைக்கு இலங்கை உறுதி பூண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Gallery-யின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.